அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three ads பார்த்து மக்கள் சம்பாரித்து மக்கள் நிம்மதியாக இருந்த வாழ்க்கையில் ஒரு ஒலை வந்து விழுந்திருக்குது, இடி வந்து விழுந்திருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்லேருந்தே யாருக்குமே பணம் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய வியூவும் ஒரு பக்கம் போனாலும் அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஸ்ரீநிதி அசோக் அசோக் ஸ்ரீநிதி அவருக்கு வந்து புகார் கொடுத்த அடிப்படையில் அவர் கூட முந்நூறு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க இஓடபிள்யூ அதிகாரிகள்கிட்ட. இதன் அடிப்படையில் வந்து வழக்கு வந்து ஒரு வருஷம் இழுத்துக்கிட்டு போன கட காலகட்டத்தில் இப்போ வந்து எந்த முன்னேற்றமும் ஏற்படலை அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தம் நமக்கு இருக்குது. பலகர பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியும் குடும்ப உறுப்பினர்களை மற்ற அரசாங்க வக்கீல்கள்கிட்ட எல்லாம் வாக்குவாதம் பண்ணி மக்களுக்கான நல்லது செய்யணும் அப்படின்லாம் எல்லா யூடியூப் யூடியூப் சேனல்லையும் பேசியிருக்காங்க, நம்மளும் பேசியிருக்கிறோம். இதன் அடிப்படையில் எந்த விதமான மாற்றமும் ஏற்படாத சூழ்நிலையில தான் இந்த வீடியோ வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு மன கஷ்டத்தில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த கஷ்டத்தில் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா எனக்கு தெரியல, லைக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலை நெருங்கிய சொந்தங்களை எடுங்க அப்படிங்கிற மட்டும் தான் நான் சொல்ல முடியும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது எம்டி சக்தியானந்தன் வந்து இது வரைக்கும் வாய் திறக்காமல் இருக்கிறது எல்லாருக்கும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்போவே சொன்னார் அசோக் ஸ்ரீநிதினா சொன்னார்னாக்கா, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இந்த நிர்வாகம் முடிஞ்சு போச்சு, இந்த இனிமேல் வந்து my V three வந்து ஆட்ஸ் வந்து ஓப்பன் ஆகாது, கண்டிப்பாக வந்து நீங்கள் இது இந்த பாசிட்டிவான எனர்ஜியை நீங்கள் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூன் ஜூலையில் சொல்லிக்கிட்டு இருந்தார். நம்ம வந்து கண்டினியூவாக வந்து இந்த மக்களுக்கான ஆதரவாக நம்ம வந்து போடுறோம். அறுபத்தி ஒம்பது லட்சம் மக்களுக்கான ஆதரவாக நம்ம வந்து இந்த சேனல் மூலமாக, நம்ம சேனல் மூலமாக மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தணும், பாசிட்டிவாக கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது என்ன காரணம்னா, ஏழை எளிய மக்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை இதில் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வட்டிக்கு பணம் வாங்கி முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. உங்களோட குமுறல்களை உங்களுடைய வேதனைகளை நீங்கள் தெரிவிக்கும் போது உண்மையிலேயே நான் வந்து பாதிக்கப்பட்ட மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரதுக்காக நம்ம பல கோரி பலதரப்பட்ட கோரிக்கையை அரசுக்கும் வச்சிருந்தோம், நம்ம வந்து எம்டி சக்தியானந்தனுக்கு வச்சிருந்தோம். அப்போ தான் வந்து பாதிக்கப்பட்டவங்க இனிமேல் இந்த கம்பெனி நிரந்தரமாக மூட போகுது, இந்த கம்பெனியில் பணம் நமக்கு எதுவுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நெகட்டிவ் தாட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை உடச்சி நான் பாசிட்டிவ் தாட்டாக நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். உங்களுக்கு அபிப்பிராயத்தை, உங்கள் சந்தோஷத்தை நான் ஷேர் பண்ணிக்கணும், உங்கள் துக்கத்தில் வந்து நான் பங்கெடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் பலதரப்பட்ட வீடியோ வந்து நம்ம வந்து அவங்களுக்கு அனுப்பியும் அவர் பார்த்தும் எந்த பதிலும் கூடாமல் இருக்கிறதே இப்போ வந்து பலத்த சந்தேகத்தை இப்போ ஏற்படுத்துது. ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலேருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. ஆனால் நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம்னு சொல்லிட்டு அந்த தாரக மந்திரம் பொய்யா போயிடுமோ அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமேவே ஜெயதே, அவங்க சத்தியம் என்றைக்குமே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் இருக்கிறவங்க, அந்த காலத்தில் இருந்த முனிவர்கள் சொல்லுவாங்க, பெரியவர்கள் சொல்லுவாங்க, நல்லவர்கள் சொல்லுவாங்க. இவர் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறது இன்னும் புரிஞ்சிக்க முடியாமே இருக்குது. அதுக்காகவே நம்ம கோரிக்கை வச்சிருந்தோம், சார் நீங்கள் வெளியே வரணும், தலைவாணி வெளியே வரணும், ஆறுதல் சொல்லணும், மக்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லணும்னு சொல்லிட்டோம், சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதே தலைப்பில் வந்து இப்போ வந்து ஸ்ரீநிதி அசோக் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, பாமகவை சேர்ந்த ஒரு பிரமுகர், முக்கியமான ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இஓடபிள்யூ அதிகாரிகள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றுறதுக்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தார். ஆனால் அவங்க சொல்லியிருந்தார், ஆனால் கம்பெனி முடிய போகிற சூழ்நிலையில் நீங்கள் வந்து பாசிட்டிவாக நீங்கள் போடுறீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாளைக்கு பிரச்சனையை சந்திப்பீங்க அப்படின்ட்டு. ஆனால் இப்பவும் அதுதான் சொல்கிறேன், நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் சொன்னது நடந்துருமோ அப்படிங்கக்கூடிய எண்ணம் எல்லாருக்கும் வந்துக்கிட்டு இருக்குங்கிறத மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. இதனால் எம்டி சக்தியானந்தன் அவர்களே, ஐயா நீங்கள் நீங்கள் வெளியில் வந்தால் மட்டும்தான், வெளியில் வந்தது பிரச்சனை இல்லைங்க. உங்கள் கேஸ் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேஸ் நடந்தது, எல்லாருக்கும் இடையில வந்து பெயில் மட்டும் இல்லைங்க, அவர் எல்லா விதி விலக்குலையும் வந்து அவங்கள வந்து ரிலீவ் பண்ணி விட்ற போகிறதா சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டோம் கேஸ்லாம் வந்தது. ஸோ நம்ம வந்து யார் பக்கமும் அரசு காப்பி அடிக்கலை, யார் பக்கமும் வந்து சாயல் பண்ணலை, சாஞ்சி அவங்களுக்கு வேறு விதமான நமக்கு வந்து கெடுத்து வாழ்கிறதுக்கு நம்ம ஆசைப்படல. ஸோ உள்ளதை உள்ளபடி நம்ம சொல்லணும்னு சொன்னால் மனக்குமுறலை வந்து நம்ம எப்படி வெளிப்படுத்துறது, எந்த எந்த மக்கள்லாம் வந்து கஷ்டப்படுறாங்களோ அந்த மக்களுக்கு வந்து எப்படி நம்ம ஆறுதல் சொல்கிறது அப்படிங்கக்கூடிய வருத்தம் எனக்கு இருக்குது. உங்கள் கூட பிறந்த சகோதரனா நினச்சிங்க, ஒரு ஒரு என்ன சொல்ல போனாக்கா உங்கள் கூட இருக்க நட்பு ரீதியான ஒரு தோழனா நினச்சிங்க. எனிவே எப்படி இருந்தாலும் சரி, ஒரு மக்களுக்கு ஒரு பாதிப்புனாக்கா நம்ம வந்து தட்டி கேட்கலாம். சாதாரண மக்களை ரோட்டில் கடத்தூரில் பார்த்தோம்னா ஒட்டுமொத்த சமுதாயமும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்டிருக்கிற அடிப்படையில் இந்த முந்நூறு பேர் கொடுத்த கம்ப்ளைண்ட்னால இந்த கம்பெனி வந்து திவாலா ஆகியிருக்கு, கம்பெனி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த முந்நூறு பேரும் சொல்கிறாங்க. ஸோ அது அப்படி நடந்துடுச்சுன்னு சொன்னாக்கா சக்தியானந்தன் அவர்களே, உங்கள் நீங்கள் சொன்ன அந்த தாராக மந்திரம் பொய்த்து போய்விடும் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. நீங்கள் முன்னேறி மக்களுக்கு வந்து என்ன பேச போறீங்க அப்படிங்கிறத மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கம்பெனி மூடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு முடிவில் இருக்கிறாங்க. நான் என்னன்னா ரெண்டு பேருக்கும் பொதுவாக வந்து நான் பேசுறதுல வந்து மூடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டார் ஜூன் மாதமே அசோக் ஸ்ரீநிதி. ஸோ இப்போ வந்து நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த பன்னெண்டு லட்சம் தொண்ணூறாயிரம் பேருக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிறத இப்போ தமிழ் மக்கள் மட்டும் இல்லை, ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய த மக்கள், அதாவது my V three ads பார்த்து இன்னும் பணம் வரும் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. ஹெர்பல் ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணுவாங்க பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன? இந்த கம்பெனி இதோட முடிஞ்சிடுச்சின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வரலாமா, இல்லை தொடர்ந்து நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பிக்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். அப்படிங்கிறதுக்காக அசோக் ஸ்ரீநிதி சொன்னது மாதிரி கண்டிப்பாக இது அந்த மாதிரி கோணத்தில் போய்கிட்டு இருக்குங்கிறத நான் இப்போ புரிஞ்சிக்க முடிகிற ஒரு சூழ்நிலையில தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. அந்த கோணம் எப்படி மாறுங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்கள்கிட்ட நான் வீடியோ அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நம்மள புதிய சிந்தனையோட புதிய அத்தியாயத்தோட அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.